நீங்க இல்லாம நான் இங்க இருக்க மாட்டேன்.
சிவானி, அத்தைன்னா உனக்கு பிடிக்கும்ல?
ரொம்ப பிடிக்கும்.
அப்போ அத்தை சொல்றத நீ கேட்கணும். நீ இங்க அம்மாவோட தான் இருக்கணும். ம்? தாத்தா பாட்டி சொல்றத கேட்டு சமத்தா இருக்கணும், சரியா? அத்தை உன்னை வந்து பாக்குறேன்.
நீங்க எப்ப வருவீங்க?
எப்பயாச்சும் வருவேண்டா.
இங்க வீட்டுக்கு வருவீங்களா? இங்க வந்து என்ன பாப்பீங்களா?
அது எனக்கு தெரியல சிவானி, ஆனா கண்டிப்பா உன்னை பார்க்க வருவேன். ம்?
நீங்க எப்பவும் என் கூடவே இருக்கணும் பொன்னியத்த. நீங்க இங்க இருந்து போகாதீங்க பொன்னியத்த.
சிவானி, நீ இப்படிலாம் அழுதா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல?
நீங்க வீட்டை விட்டு போறேன்னு சொன்னா எனக்கு கஷ்டமா இருக்காதா? வீட்டை விட்டு போகாதீங்க பொன்னியத்த.
சிவானி, தயவு செஞ்சு என்ன போக விடு. அதான் அத்தை உன்னை பார்க்க வரேன்னு சொல்றேன்ல. நீ நல்லா படிக்கணும், சமத்து குழந்தையா இருக்கணும், சரியா?
தினமும் அத்தை உனக்காக சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
ம்? நீயும் அத்தைக்காக சாமி கிட்ட வேண்டிக்கோ.
பொன்னி, நீ இங்கேயே இருமா, தயவு செஞ்சு எங்கேயும் போகாத.
இதுக்கு மேலேயும் நான் இங்க இருந்தேன்னா எனக்கு மரியாதையும் இருக்காது, நிம்மதியும் இருக்காது மாமா.
பொன்னி, இனி உன்னை யாருமா இங்க மரியாதை இல்லாம நடத்த போறா? நீ இங்கே இரேமா.
இல்ல மாமா, தயவு செஞ்சு என்னை யாரும் தடுக்காதீங்க.
பொன்னி வேண்டாமா. ஜெயா, நீ என்ன பார்த்துட்டு அமைதியாவே நிக்கிற? அதான் பொன்னி மேல எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல. பொன்னி இங்கிருந்து போக வேண்டாம்னு சொல்லு ஜெயா, சொல்லு ஜெயா.
மாமா, எனக்காக நீங்க எதுவும் பேச வேண்டாம், விடுங்க.
அம்மா, ஏதாவது சொல்லுங்கம்மா.
அதான் உன் மேல எந்த தப்பு இல்லை நிரூபிச்சாச்சுல்ல, அப்புறம் ஏன் பொன்னி நீ இந்த வீட்டை விட்டு போகணும்?
இன்னும் நான் எதுக்கு இங்க இருக்கணும்? இங்க இருந்து எல்லா சதி வேலையும் நான் தான் பண்ணேன்னு என் மேல பழி சொன்னப்போ என்ன ஆனாலும் சரி பொண்ணு இதை பண்ணிருக்க மாட்டான்னு உங்களுக்கு சொல்லணும்னு தோணல சக்தி?
ஐயோ, இன்னும் எத்தனை தடவை பொன்னி அதே சொல்லுவ? பொன்னி, அது தப்பு தான் பொன்னி. அதுக்காக நான் உன் காலில் விழுந்து வேணா மன்னிப்பு கேட்கிறேன்.
தயவு செஞ்சு அந்த மாதிரில எதுவும் பண்ணிடாதீங்க.